கொஞ்சம் நல்லா ஃப்ரீயா இல்லைங்க, அடைச்சு நிக்காதீங்க. ஒருத்தர் பின்னாடி வேணாம், ரெண்டு லைன் மட்டும் இல்லைங்க. ஒன்லி டூ லைன், டூ லைனா முன்னாடி இருக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் இன்றைய சிறப்பு. இன்றைய கூட்டம் இந்த இடத்திலே ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. இது எதற்காக நடக்கிறது என்றால், யாரையும் எதிர்த்து இந்த ஆர்ப்பாட்டம் இல்லை. நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்வதற்காக, நம்முடைய சுய கௌரவத்தை காப்பாற்றுவதற்காக, நாம் இந்த நாட்டிலே இந்துக்களாக சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக, நம்முடைய தெய்வங்களை யாரும் பழித்து பேசக்கூடாது என்பதற்காக, எல்லோருக்கும் இந்த உணர்வு இருக்க வேண்டும் என்பதற்காக, நாம் ஒன்றுபட வேண்டும் என்பதற்காக, எல்லோரும் மத நல்லிணக்கத்தோடு ஜாதி சமய பேதம் இல்லாமல் இந்த தமிழ்நாடு நம் தமிழ்நாட்டின் தேவைகளுக்காக ஒரே குரல் எடுக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் இது போன்ற சமய சச்சரவுகளிலும் யார உயர்ந்த நோக்கத்திலே இந்த கூட்டம் இங்கே சேர்ந்திருக்கிறது. இது தானாக சேர்ந்த கூட்டம் என்று சொல்வார்களே, அதை போன்ற ஒரு சிறந்த கூட்டம். மைக்கு வேலை செய்தா இல்லையா? ஆண்டாள் ஒரு தமிழ் பெண், அவள் ஒரு தமிழச்சி, தமிழிலே மட்டுமே பாசுரங்கள் எழுதினவள், அருமையாக அரங்கனுக்கு சூடி கொடுத்தவள். ஆகையினாலே அவளுடைய புகழை இங்கே பரப்பி அவளை இழிவுபடுத்தாதீர்கள், பாவத்தை சுமக்காதீர்கள் என்று சொல்லி நல்ல ஆலோசனையும் அறிவுரையும் அப்படி பேசுபவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதற்காக சேர்ந்த கூட்டம் இது. ஆகையினாலே
போதுமினோ நெறிலாயே சீர்மல்கும் நாய்பாடி செல்வ சிறுமீன்கள் கூர்வேல் கொடுந்தலின நந்தகோபன் குமரன் ஏராண்ட
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாட்டி நீராடினால் தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ் சன்னலூடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீற்ற முளைபற்றி வாங்க.
கரவே ஆயுள் புக்கே முகந்து கொடாதேவி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து காளியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆய்போல் மென்னி வலங்குறி போல் நின்றதின்பே தாயாரே தாங்க முளைத்த சரமனை போல் வாழ உலகில் பெய்திடார் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
ஜெய் ஸ்ரீராம். சவுண்ட் பத்தல, ஜெய் ஸ்ரீராம். அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா ஆண்டாள் வந்து பெண்ணாக இருந்து அரங்கனுக்கே தன்னை அர்ப்பணித்தவள். ஆனால் இப்ப திருவெம்பாவை என்னன்னா மாணிக்க வாசகர் அவர்.
கழல்கள் வாழ்த்திய வாழ்த்துணியே வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து கோதாரமணியின் மேல் எங்கும் புரண்டிங்கன் ஏதேனுமா.